எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்துல பத்தாவது ராசியா இருக்கக்கூடியதுதான் மகர ராசி. செம்மறி ஆட்டம் அடையாளமா கொண்டவங்க மகர ராசியில பிறந்தவங்க. இப்படி மகர ராசியில பிறந்திருக்கக்கூடியவங்க எப்போதுமே ஆழ்ந்த சிந்தனையோடய இருக்கக்கூடியவங்க. கள்ளம் கபடம் இல்லாம உள்ளம் கொண்ட இவங்க தங்களோட கருத்துக்களை சொல்றப்ப ரொம்ப அழுத்தம் திருத்தமா முன்வைக்கக்கூடியவங்க. தன்னை நம்பி வந்தவங்க யாரா இருந்தாலும் சரி அவங்கள ஆதரிக்கக்கூடிய மனம் படைச்சவங்க தான் இவங்க. மகர ராசிக்கோட அதிபதி சனி பகவாங்கிறதால இயல்பாவே இரக்க குணம் அதிகமா இருக்கும். எதுலையும் மனிதநேயத்தோட செயல்பட விரும்பக்கூடியவங்க. எதையும் எளிதில கிரகித்துக் கொள்ளக்கூடிய தன்மை கொண்டவங்களும் இவங்க தான். எத்தனை துன்பம் வந்தாலும் சரி அதை பொருட்படுத்தவோ வெளிக்காட்டவோ மாட்டாங்க. எந்த காரியத்துல இறங்கினாலும் அதுல இரண்டு வித ஆதாயங்களை எதிர்பார்க்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பலரும் பல்வேறு விதமான பிரச்சனைகளை தங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுட்டு வராங்க. அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜாதக ரீதியா நாம பார்க்கிறப்ப முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறது மூலமா ஒவ்வொரு விஷயங்களையும் நம்மளால சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல கணவன் மனைவி பிரச்சனை, காதலர்களா இருக்கிறவங்களுக்கு இடையே பிரச்சனை, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, வியாபார விருத்தி அடைய செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, தொழில் விருத்தி அடைய செய்யறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதங்கள்ல சூரியன் சனியோட இணைஞ்சு ராசிக்கு ரெண்டாம் வீட்டுல பயணம் செய்யறது மிகச்சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. உங்க ராசியில செவ்வாய் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறதால உடல் உஷ்ணமும் கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். அதனால உடல் ஆரோக்கியத்திலையும் தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வாங்க. உடலை ஈரப்பதமா வச்சிருக்க பாருங்க. மாதத்தோட பிற்பகுதியில மூன்றாவது வீட்டுக்கு சூரியன் இடப்பெயர்ச்சியாகி ராகுவோட பயணம் செய்ய போறாரு. இதனால புதிய முயற்சிகள்ல எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றியை பெற்றிட முடியும். அதே மாதிரி பணவரமும் சிறப்பா இருக்கும். பேச்சில மட்டும் நிதானத்தை கடைபிடிச்சிட்டு வாங்க. முன்கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லது. அதே மாதிரி உஷ்ண கிரகங்களோட பயணத்தால முடிஞ்ச வரைக்கும் பிறர் விஷயங்கள்ல தலையீடு செய்யாம தவிர்க்கிறது தான் நல்லது. மேலும் மகர ராசியில உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்னு ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு ராசி ஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல சூரியன் புதன் சனி, தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு, சுகஸ்தானத்துல குரு, பாக்கியஸ்தானத்துல கேது, தொழிற்ஸ்தானத்துல சந்திரன் கிரக நிலையில் காணப்படுது. இப்படி இருக்கிறப்ப உங்களுக்கு எப்போதுமே சுறுசுறுப்பா இருக்கணுங்கிற எண்ணம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்படலாம். மேலும் இந்த மாதம் பணவரவு எதிர்பார்த்தபடிதான் இருக்கும். சுப காரியங்கள் திட்டமிட்டு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முந்தைய காலங்கள்ல பண நெருக்கடியால அவதிப்பட்டிருப்பீங்க. இனி இந்த வாய்ப்புகள் இனி குறையும்.
நெருக்கமானவர்களோட பேசி மகிழக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி நண்பர்கள் மூலமா உதவியும் கிடைக்க போகுது. மனசுல திடீர் குழப்பமும் ஏற்பட்டு நீங்கும். தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை மேற்கொண்டு வியாபாரத்துல முன்னேற்றம் பார்க்க போறீங்க. தொழில் தொடர்பான பயணங்களும் போக வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வியாபாரத்துக்குன்னு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகமும் இருக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க மேல் அதிகாரிகள் சொன்ன பணிகளை வெற்றிகரமா செஞ்சு முடிக்க போறீங்க. வருமானம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல நிம்மதியும் காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை தான் நீடிக்க போகுது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. பிள்ளைகளோட செயல்திறனும் அதிகரிக்கிறத பார்த்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. மேலும் உறவினர்கள் மூலமா உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பெண்களா இருக்கிறவங்களுக்கு மனசுல திடீர் கவலை ஏற்பட்டு நீங்கும். பயணங்களின் போதும் வாகனங்களை பயன்படுத்துறது போதும் கவனமா இருக்கிறது அவசியம். மேலும் கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நன்மை தீமை பத்தின கவலை இல்லாம எதையுமே செய்ய முயற்சி செய்ய போறீங்க. நட்பு வட்டத்துல நிதானமா பழகுறது நல்லது. மேலும் நன்மை தீமையை ஆராய்ந்து செயலாற்றுறது அவசியமா சொல்லப்படுது. மேலும் இனி உற்சாகமாக காணக்கூடிய மாதமாதான் இந்த மாதம் பார்க்கப்படுது. டெக்னிக்கல் சார்ந்த துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நல்ல பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அரசியல் துறை சார்ந்திருக்கிறவங்களுக்கு எதுலையுமே வெற்றி கிடைக்கும். செயல்கள்ல வேகமும் உண்டாகும். புத்தி சாதுரியமும் அறிவு திறனும் அதிகரிக்கக்கூடிய மாதம் தான். எதை செய்யறது எதை விடுறதுங்கிற மன தடுமாற்றம் கொஞ்சம் ஏற்படும். எதிர்பார்த்த பணவரவு தாமதத்துக்கு பின்னாடி கிடைக்கும். திடீர் சோர்வு உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில முன்னேற திட்டமிட்டு செயல்பட பாருங்க. அதே சமயம் எதுலையுமே முன்னெச்சரிக்கையோட இருக்கிறது தான் நல்லது. மேலும் நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல கொஞ்சம் அலைச்சல் இருக்கத்தான் செய்யும். சிலருக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம திண்டாட வேண்டிய நிலை ஏற்படலாம். அதனால வாக்கு கொடுக்கறப்ப கவனமா இருங்க. உங்களோட குழந்தைகளால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதுக்காக உங்களோட குழந்தைங்க மேல ஆத்திரப்படாதீங்க. பக்குவமா குழந்தைகிட்ட பேசி புரிய வைக்க பாருங்க. மேலும் உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலையில வர கஷ்டங்களை தாங்கிக்கத்தான் வேணும். திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தம்பதிகளிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும். கருத்துக்களை பரிமாறதுக்கு முன்னாடி பொறுமையும் நிதானமும் அவசியங்கிறத உணருங்க. திருமணமாகாம அதற்குண்டான முயற்சிகளை ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறக்கூடிய வாய்ப்பு. புதுசா வீடு மனை வாங்க வேணும்னு யோசனை செய்யறவங்களுக்கு உங்களுடைய எண்ணம் ஈடேறக்கூடிய வகையில தான் இருக்குது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் ரொம்ப விரும்பிய நண்பர்களை விட்டு பிரிய வேண்டிய சூழ்நிலை வரலாம். உங்களோட பொருட்களையும் நீங்க கவனமா பார்த்து கொள்றதுதான் அவசியமா சொல்லப்படுது. அதே சமயம் தூக்கம் இல்லாம தவிக்கிற நிலையில இருக்கிறவங்களுக்கு யோகா மாதிரி பயிற்சிகளை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். மேலும் விநாயகர் பெருமான தேங்காய் உடைச்சு வழிபட்டு வாங்க. காரிய தடைகளும் நீங்கும், மனசுல இருக்கிற குழப்பமும் நீங்கும்.
மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் நண்பர்களோட சேர்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலனை தரும். திட்டமிட்டு செய்யக்கூடிய பயணங்கள் எல்லாமே வெற்றி பெறும். செலவு செய்யறது பத்தி யோசனை செய்யறது தேவையில்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. செலவு செய்யறப்ப ஒரு தடவைக்கு பல தடவை யோசனை செஞ்சு செலவு செய்ய பாருங்க. அதே மாதிரி தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் முயற்சிக்கு பின்னாடி எதிர்பார்த்தபடி நடந்து முடியும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். அதே மாதிரி புத்தியை உபயோகப்படுத்தி வியாபாரத்துல புதுமையை செஞ்சு பலருடைய ஆலோசனையில ஈடுபட்டு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பிடித்தமான இடத்துக்கு வேலை மாற்றம் கிடைக்கலாம். அதே மாதிரி குடும்பத்துல வாக்குவாதமும் உண்டாகலாம். வாழ்க்கை துணையையும் குழந்தையும் அனுசரிச்சு செல்றதா நல்லது. குடும்பத்துக்காக கூடுதலா உழைக்க வேண்டியது இருக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய எடுத்த காரியத்தை செஞ்சு முடிக்க கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுறது மூலமா முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கலாம். மாணவர்களா இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய திட்டங்கள் மனசுல தோன்றும். கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. கலைஞர்களா இருக்கிறவங்களுக்கு தங்கு தடையில்லாம புதிய வாய்ப்புகளை பெற போறீங்க. புகழ் பாராட்டும் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல பெயர் எடுக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் உருவாகும். எதிர்பார்த்தபடி உதவிகளும் வந்து சேரும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சாலும் அதே நேரத்துல விழிப்போட செயல்படுறது தான் நன்மை தரும். அதே சமயம் இழுபறியா இருந்து வந்த சில காரியங்கள் நல்லா நடந்து முடியும். கையிருப்பும் உங்களுக்கு கூடும். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் மனசுல நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டி வரலாம். பணவரத்து திருப்திகரமா தான் இருக்குது. பல வகையிலும் பிறர் உதவி கிடைக்க போகுதுங்க. புத்தி சாதுரியமும் அதிகரிக்கும். யாருக்கும் வாக்குறுதியை கொடுக்கறது மட்டும் தவிர்க்கிறது தான் நல்லது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில் வியாபாரம் நிதானமா தான் நடக்கும். உறவினர்களோட அனுசரிச்சு செல்றதுதான் நல்லது. எல்லா விதமான காரியங்களும் உங்களுக்கு சாதகமான பலன் தரும். பண வரத்தும் திருப்தி தரும். பக்தியில நாட்டம் ஏற்படும். பண வரத்தும் அதிகரிக்கும். அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த மாசம் எதிர்ப்புகள் அகலக்கூடிய மாதம். நீண்ட நாட்களா இருந்து வந்த பிரச்சனையும் தீரும். உதவிகளை செய்து மன திருப்தியை அடைய போறீங்க. கொடுத்த வாக்கை காப்பாத்த எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமா முடியும். மனசுல இருந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவக்கூடிய வாய்ப்பு. பண வரவும் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறக்க சனி பகவான தீபம் ஏற்றி வணங்கி வாங்க. உடல் ஆரோக்கியமும் பெறும், கஷ்டங்களும் குறையும். மொத்தத்துல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் திருப்திகரமான மாதமா தான் திகழ போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுல பண வரவும் ஏற்படும். பொருளாதாரத்துக்கு இதுவரை இருந்து வந்த நெருக்கடியான சூழ்நிலை மாறும். வாய்ப்புகளும் அதிகமா இருக்கும். உடல் நலன்ல இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் வெற்றியை தரும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வேலையில கூடுதல் கவனம் செலுத்தி செய்யறது மூலமா முன்னாடி செஞ்ச தவறுகளை திருத்திக் கொள்றது மூலமாகவும் வேலையில நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அடைய முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்க கூடுதலா உழைக்க வேண்டியது இருக்கும். தொழில் ரீதியா வாக்குவாதங்களை நீங்க தவிர்க்கிறது தான் நன்மை தரும்.
இந்த மாசம் மேலும் சிறப்பு மிகுந்த மாதமா மாத்த மேலும் நீங்க ஆஞ்சநேயர் வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. மேலும் நீண்ட நாட்களாக மனை வாங்க வேண்டும், காலி மனையில வீடு கட்ட வேண்டும்னு எண்ணி இருந்தக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அந்த கனவு நனவாகக்கூடிய மாதமாக அமைய போகுது. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.